ஆண்டவர் இயேசுவில் அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே, அன்னையாம் தாய் திருச்சபை அப்போஸ்தலர்களான புனித சீமோன், புனித யூதாவினுடைய திருவிழாவை கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இந்த சீமோனையும் இந்த யூதாவையும் நாம் நினைத்து பார்க்கின்ற பொழுது அதிகம் அறியப்படாத அப்போஸ்தலர்கள் என்று சொல்லப்படுகிறார்கள். இவர்களை பற்றி விவிலியத்தில் பெரிதாக ஒன்றும் இல்லை. எப்போதெல்லாம் அப்போஸ்தலர்களுடைய பெயர்கள் பட்டியலாக கொடுக்கப்படுகின்ற பொழுது இந்த புனிதர்களுக்குள்ள இடத்தை பார்க்கின்ற பொழுது ஆச்சரியமாக இருக்கின்றது. அதாவது பத்தாவது இடத்தையும் பதினோராவது இடத்தையும் அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். பனிரெண்டாவது இடம் இயேசுவை காட்டி கொடுத்த யூதாஸ் இஸ்காரியோத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. என் அன்புக்குரியவர்களே, ஆண்டவரால் அழைக்கப்பட்ட இந்த புனிதர்கள் ஆண்டவரை அனுபவித்தார்கள் என்று சொல்ல முடியும். அனுபவித்ததை மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும் என்று அவர்கள் பல்வேறு நாடுகளுக்கு சென்று அறிவித்தார்கள். மார்க் நற்செய்தி பதினாறாவது அதிகாரத்திலே நாம் வாசிக்கின்றோம். தந்தையாம் கடவுள் அனுப்பிய அந்த வேலையை மிக சிறப்பாக செம்மையாக செய்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து விண்ணேற்றம் அடைவதற்கு முன்பு தம்முடைய சீடர்களுக்கு அன்பு கட்டளை இடுகின்றார். அது என்ன கட்டளை என்று பார்க்கின்ற போது, உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள் என்று. அதைத்தான் இன்றைய திருப்பாடலிலே நாம் வாசித்தோம். படைப்புகள் அனைத்தும் அறிக்கையை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவர் இயேசுனுடைய அந்த நற்செய்தியை பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த இரண்டையுமே இந்த இரண்டு புனிதர்கள் ஏற்றுக்கொண்டு மிக சிறப்பாக தங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த அற்புதமான பணியை செய்து அவர்கள் மறைசாட்சியாக மரித்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. சீமோன் வாளால் அறுக்கப்பட்டார் என்று சொல்லப்படுகிறது. யூதா சிலுவையில் அறையப்பட்டு கொல்லப்பட்டார் என்று சொல்லப்படுகிறது. என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த புனிதர்களுடைய வாழ்விலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்ன? இவர்களைப் போலத்தான் ஆண்டவர் இயேசு நம்மையும் தேர்ந்தெடுத்தார். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் வாசிக்கின்றோம், இயேசு வேண்டுவதற்காக ஒரு மலைக்கு போனார், அங்கு கடவுளிடம் வேண்டுதல் செய்வதில் இரவெல்லாம் செலவிட்டார் என்று நாம் வாசிக்கின்றோம். என் அன்பு நிறைந்தவர்களே, அதே போலதான் கடவுள் நம்மை படைப்பதற்கு முன்பாக, நம்மை தேர்ந்தெடுப்பதற்கு முன்பாக அவர் ஜெபித்தார் என்று சொல்லப்படுகிறது. அவர் ஜெபித்த ஜெபம் வீண் போய்விடக்கூடாது. நம்முடைய அழைப்பை நாம் சற்று திரும்பி பார்க்க வேண்டும். நம்முடைய படைப்பை நாம் உற்று பார்க்க வேண்டும். நான் எதற்காக இந்த உலகத்திலே படைக்கப்பட்டேன்? நான் எதற்காக இந்த உலகத்தில் கடவுளால் அழைக்கப்பட்டேன்? இந்த இரண்டு கேள்விகளையும் நாம் ஒவ்வொரு நாளும் கேட்கின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கை மாறுபடுகின்றது. நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றம் ஏற்படுகின்றது. கடவுள் என்னை ஏன் படைத்தார்? கடவுள் என்னை ஏன் அழைத்தார்? இந்த இரண்டு கேள்விகளையும் ஒவ்வொரு நாளும் நாம் கேட்க வேண்டும். படைப்பினுடைய ரகசியம் எனக்குள் ஒளிந்திருக்கின்றது. ஆண்டவருடைய அந்த பணி வாழ்வு எனக்குள் இருக்கின்றது. நான் படைப்பினுடைய ரகசியத்தை உணர்கின்ற பொழுது, அழைப்பினுடைய ரகசியத்தை உணர்கின்ற பொழுது என்னால் ஆண்டவருக்கு ஒரு பயனுள்ள ஒரு கிறிஸ்தவனாக, கிறிஸ்தவளாக மாற முடியும் என்பதுதான். ஆண்டவர் என்னிடம் ஒரு பணியை ஒப்படைத்திருக்கின்றார். நற்செய்தி அறிவிப்பு பணி, பிறருக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய பணி, பிறரை தேற்றக்கூடிய பணி. அந்த பணியை நாம் செய்வோம். கடவுள் என்னை எதற்காக படைத்தார்? கடவுள் என்னை எதற்காக அழைத்தார்? ஆமென்.